Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
மணி நிலவரப்படி மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 77.36 அடியாக உயர்ந்துள்ளது. மாலை 4 மணி நிலவரப்படி மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 77.36 அடியாக உயர்ந்துள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரியாஸ் இணைப்பில் உள்ளார். ரியாஸ், 4 மணி நிலவரப்படி மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து 76,794 கன அடியாக அதிகரித்துள்ளது. இது பற்றிய முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மேட்டூர் அணைக்கு தொடர்ந்து நீர்வரத்து அதிகரிப்பின் காரணமாக தற்போது மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. தற்போது 4 மணி நிலவரப்படி மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் 77.36 அடியாக உயர்ந்துள்ளது. அணையினுடைய நீர் இருப்பு 39.17 TMC ஆகவும் அணையிலிருந்து குடிநீர் தேவைக்காக 1000 கனஅடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. அணையினுடைய நீர் வரத்தை பொறுத்த வரைக்கும் தற்போது அதிகரித்து வருகிறது. அதாவது இந்த பிற்பகலை பொறுத்த வரைக்கும் 69,873 கனஅடியாக இருந்த நீர்வரத்து மாலை 4 மணி நிலவரப்படி 76,794 கனஅடியாக தற்போது அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் 77.36 அடியாக தற்போது உயர்ந்துள்ளது. மேட்டூர் அணையை பொறுத்த வரைக்கும் மேட்டூர் அணை டெல்டா பாசனத்துக்காக ஜூன் 12ஆம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் திறக்கப்பட்டு வரும். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் அணையில் போதுமான அளவு தண்ணீர் இல்லாத காரணமாக அணை திறக்கப்படவில்லை. தற்போது தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் காலதாமதமாக பெய்ய தொடங்கிய போதிலும் அணைக்கான நீர்வரத்து தற்போது அதிகரிக்க தொடங்கியது. குறிப்பாக கர்நாடகத்தை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கும் இந்த மழையின் காரணமாக அந்த அணைகளில் இருந்து உபரி நீர் திறந்துவிடப்படுகிறது. இதன் காரணமாக மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து தற்போது அதிகரிப்பின் காரணமாக மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் தற்போது உயர்ந்து வருகிறது. 77 அடியாக தற்போது மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டமானது தற்போது உயர்ந்துள்ளது. டெல்டா மாவட்ட விவசாயிகள் மத்தியில மிகுந்த ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.
மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 77.36 அடியாக உயர்ந்துள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி ரியாஸ்.